Rich ஆகணும்னு நினைக்கக்கூடிய எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய முக்கியமான 10 கோல்டன் ரூல்ஸை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். இந்த ரூல்ஸ் எல்லாம் உங்களோட வெல்த்தை பில்ட் பண்ணி நீங்க நினைக்கக்கூடிய Rich லைஃபை அச்சீவ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ண போகுது. Rich ஆகிறதுக்கு தேவையான ரூல்ஸ் அப்படின்னா அது கண்டிப்பா கஷ்டமானதா இருக்கும். அது எல்லாம் நம்மளால ஃபாலோ பண்ண முடியாதுன்ட்டு நீங்க நினைக்கவே வேணாம். ஏன்னா இது எல்லாமே நடைமுறைக்கு சாத்தியமான சிம்பிளான டிப்ஸை பத்தி தான் சொல்ல போறேன். சோ இதை பிராக்டிக்கலா ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்க போகுது. நம்மளோட பினான்ஸை மேனேஜ் பண்ணி நம்மளோட வெல்தி லைஃபை சீக்கிரமாகவே நம்மளால அடைய முடியும். மேபி இந்த ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியாம போயிட்டா மணி ஏர்னிங் அண்ட் மணி மேனேஜ்மெண்ட்ல ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டி இருக்கும். அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் போடக்கூடிய Rule Your Life சேனலை மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Rule number 1, learn the game. Money ஒரு கேம் மாதிரி தாங்க. எஸ், எந்த கேமா இருந்தாலும் அதுக்குன்ட்டு சில ரூல்ஸ் இருக்கும். அதெல்லாம் சரியா ஃபாலோ பண்ணி கான்சென்ட்ரேஷனோட விளையாடணும் அப்படின்னா நம்மனால அதுல ஜெயிக்க முடியும். அதுல இருக்கக்கூடிய பல நுணுக்கங்களை கத்துக்கிட்டா நம்மனால அதுல மாஸ்டரா இருக்க முடியும். அதே மாதிரி தான் money earning, money management, investment அப்படின்ட்டு எல்லாமே கேம்ல இருக்கக்கூடிய படிநிலைகள் மாதிரி தான். அந்த கேமை நீங்க சரியா கத்துக்கிட்டு அதையெல்லாம் பிராக்டிக்கலா அப்ளை பண்ணி அதுல இருந்து எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால ரிச்சா மாற முடியும். மேபி இந்த கேமை நம்ம சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கை முழுக்க ஏழையாகவே இருக்க வேண்டியதுதான். சோ மணி கேமை கத்துக்கிட்டு அதுல மாஸ்டரா இருக்க முயற்சி பண்ணுங்க. ஓகே பிரணவ், இந்த விஷயங்களை எங்க கத்துக்கிறது அப்படின்னா நீங்க இப்ப இருந்தே படிப்படியா நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படியெல்லாம் Passive income சம்பாதிக்கலாம், நம்முடைய இன்கம் சோர்சஸை எப்படி அதிகப்படுத்துறது, இது மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. அதுக்கு பின்னாடி உங்களுடைய பணத்தை பெருக்கிறதுக்காக என்னென்ன வழிகள் எல்லாம் ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் ரிசர்ச் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்கா உங்களால இந்த கேமை நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விளையாட முடியும். அடுத்து ரூல் நம்பர் 2, செட் கோல்ஸ். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கிட்ட தெளிவான இலக்குகள் அப்படின்றது இருக்கணும். அது இல்லாம நம்மளால ப்ராப்பரான சக்சஸை அச்சீவ் பண்ணவே முடியாது. பினான்சியலை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பினான்சியல் ஃப்ரீடமை அச்சீவ் பண்ணி Rich பர்சனா ஆகணும் அப்படிங்கறதா நிறைய பேரோட கோலா இருக்கும். எதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கக்கூடிய தெளிவு இருந்தா மட்டும்தான் நம்மளால ஈஸியா சக்சஸ் பண்ண முடியும். அதே சமயம் நம்ம ஸ்மார்ட்டான கோல்ஸை செட் பண்ணிக்கணும். அதாவது நம்ம இலக்கு ஸ்பெசிபிக்கா மெஷரபிளா இருக்கணும். அதோட அது எப்படியெல்லாம் அடையணும் அப்படிங்கக்கூடிய திட்டமும் நம்ம கையில இருக்கணும். அதுக்காக தொடர்ந்து ஒர்க் பண்ண நீங்க ரெடியா இருக்கணும். மணி விஷயத்துல உங்களோட மிகப்பெரிய கோல் என்ன அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து rule number 3, have the healthy mindset. பணம் சம்பாதிக்கிறதுன்னு இல்லைங்க, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அது சிறுசோ பெருசோ எதுவா இருந்தாலும் ஒரு விஷயத்த சரியா செஞ்சு முடிக்க நம்ம கிட்ட healthy and positive mind set கண்டிப்பா இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் நம்மளால ஒரு விஷயத்துக்காக டெடிகேஷனோட ஒர்க் பண்ண முடியும். அந்த ஹெல்த்தி மைண்ட் செட் இல்லை அப்படின்னா எதையும் கடமைக்கு செஞ்சா போதுன்ட்டு தான் நம்ம செய்வோம். அதுல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்காது. சீரியஸான விஷயத்துல மட்டும் இல்லைங்க, ஜாலியா ஒரு ட்ரிப்பு போனா கூட நம்ம மைண்ட் செட் பாசிட்டிவா இருந்தா மட்டும்தான் நம்மளால அந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது பணம் சார்ந்து நமக்கு நிறைய கோல்ஸ் இருக்கும்போது நம்மளோட ஹெல்த்தி மைண்ட் செட் தான் இதுக்கெல்லாம் அடித்தளன்ட்டு சொல்லலாம். இது சரியா இல்லை அப்படின்னா எதுவுமே சரியா நடக்காது. அதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய தவறான நெகட்டிவ் தாட்ஸை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பாசிட்டிவ் மென்டாலிட்டியை க்ரோ பண்ணிக்கோங்க. என்னால நான் நினைச்சதை சாதிக்க முடியும், என்னால முடியாத விஷயம் எதுவுமே இல்லைன்ட்டு நீங்க உறுதியா நம்ப ஆரம்பிக்கணும். வாழ்க்கையில தோல்வியை சந்திச்சா கூட பரவாயில்லைங்க, இதுல இருந்து நான் மீண்டு வருவேன், இது என்னோட தவறுகள்ல இருந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த்தி மைண்ட் செட் இருந்தாலே உங்களால நிச்சயமா ஜெயிக்க முடியும். யாராலையுமே பணத்தை எளிமையா சம்பாதிக்க முடியாது. இந்த பணத்தை எளிமையா சம்பாதிக்கணும் அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதை பத்தி இன்னும் இன்டெப்தா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 7 Money rules for life அப்படிங்கக்கூடிய ஒரு ஆடியோ புத்தகத்தை நீங்க குக்கு எஃப்எம்ல கேட்கலாம். குக்கு எஃப்எம்ல இப்போதைக்கு 7 நாளுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ட்ரையல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு 7 Days Free Trial நீங்க ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா 2 ரூபாய் டெடக்ட் ஆகும். ஆக்டிவேட் ஆனதுக்கு பின்னாடி 2 ரூபாய் உங்களுக்கு திரும்ப வந்துடும். பட் இந்த ஒரு ஃப்ரீ ட்ரையலை நீங்க ஆக்டிவேட் பண்ணி என்ஜாய் பண்றதுக்கு கண்டிப்பா ஆட்டோ பே ஆப்ஷன் அவைலபிளா இருக்கணும். அண்ட் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா 7 டேஸ்ல நீங்க கேன்சல் பண்ணிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஸோ தயவு செய்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. குக்கு எஃப்எம்ல இன்னும் ஆயிரக்கணக்கான செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புத்தகங்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான ஃபினான்ஸ் ரிலேட்டடான தகவல்களும் நிறைய ஆடியோ புத்தகங்கள் மூலமா கிடைக்கும். ஸோ இப்பவே இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கேன். அடுத்து rule number 4, don't spend to impress others. நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் இதுதாங்க. யாரையாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய செலவு பண்றது, யாரையாவது அட்ராக்ட் பண்றதுக்காக ஏதாச்சும் புதுசா செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு நம்மளோட மணி அண்ட் எனர்ஜியை நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். Friend, family, lover, neighbour, enemy அல்லது யாருன்னே தெரியாத ஒரு தேர்டு பர்சனை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நம்ம நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். காஸ்ட்லியான மொபைல், பைக், கார், காஸ்ட்லியான வாட்ச் அப்படின்ட்டு நிறைய விஷயத்துக்காக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாமே செலவு பண்றோம். எல்லாம் ஓகே தான், நம்ம சம்பாதிச்ச பணத்தை செலவு பண்ண நமக்கு உரிமை இருக்கு. ஆனா அதை நமக்காக செலவு பண்றோமா இல்ல மத்தவங்களுக்காக செலவு பண்றோமான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. நிறைய பேரு மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக தான் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல எல்லாம் எந்த பயனுமே இல்லைன்ட்டு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம அப்படியே யாரையாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணாலும் கூட அது ரொம்ப ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமுக்கு தான். நம்ம வாங்கின காஸ்ட்லியான காரை பார்த்து தினமும் அவங்க இம்ப்ரெஸ் ஆக போறது கிடையாது. முதல் நாள் நம்ம காரை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, பொறாம கூட படுவாங்க. ஆனா மறுநாளே அவங்களோட வேலைகளை பார்க்க போயிடுவாங்க. இங்க தேவையில்லாம செலவானது நம்மளோட பணம் மட்டும்தான், மத்தவங்களோட பணம் இல்லை. அதனால யாரும் இதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அதனால உங்க தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. தேவையில்லாத பணத்தை செலவு பண்ணாம அதை உங்களோட ஃபியூச்சருக்காக சேர்த்து வைக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சா இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்து rule number 5, always pay yourself first. நம்ம மத்தவங்களுக்காக, மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக செலவு பண்ற அளவுக்கு கூட நம்மளோட உண்மையான தேவைகளுக்கு செலவு பண்ண மாட்டோம். யோசிச்சு பார்த்தா இது நமக்கு ஷாக்கிங்கா கூட இருக்கும். ஆனா இதுதாங்க உண்மை. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ண மாட்டோம். நமக்கு ஏதாச்சும் வேணும்னா கூட அதை வாங்க ஆர்வம் காட்ட மாட்டோம். ஆனா நமக்கு ரொம்ப வேண்டியவங்க யாருக்காச்சும் ஏதாவது தேவை அப்படின்னா அதுக்காக வேகமா செலவு பண்ணுவோம், அதுக்காக ரொம்ப மெனக்கிடுவோம். அதை தப்புன்னு நான் சொல்லல, அதே அளவு அக்கறை நம்ம மேலையும் இருக்கணும்னு தான் நான் சொல்ல வரேன். நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் எவ்வளோ இருந்தாலும் அதுல நம்மளோட அவசிய தேவைகளுக்கு தேவையான பணத்தை முதல்ல தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அதுல காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை நாம உயர்வா நடத்த கத்துக்கிட்டா மட்டும்தான் மத்தவங்க நம்மளை மதிப்பாங்க. அதுக்கு முதல்ல நமக்கு நாம ப்ரியாரிட்டி கொடுக்கணும். உங்களோட அவசிய செலவுகள் போக இருக்கக்கூடிய பணத்தை சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தேவையே இல்லாத செலவுகளை கட் பண்ணிட்டு அந்த பணத்தை க்ரோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அடுத்து rule number 6, make a money work for you. நம்மள நிறைய பேர் பணத்துக்காக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்போ பணத்தை நமக்காக ஒர்க் பண்ண வைக்கிறோமோ அப்பதான் நம்மளோட உண்மையான குரோத் தொடங்குது. சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாம் பேங்க்ல போட்டு வச்சா அது பாதுகாப்பா தான் இருக்கும், ஆனா க்ரோ ஆகாம இருக்கும். இப்படி செஞ்சா நம்ம கடைசி வரைக்கும் பணத்துக்காக ஒர்க் பண்ண வேண்டி வரும். அதனால investment and passive income streams ஆப்ஷன்ஸை நம்ம கையில எடுக்கணும். அதுதான் நம்ம பணத்தை நமக்காக ஒர்க் பண்ண வைக்கும். அதாவது நம்ம கொஞ்சம் பணத்தை அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதுதான் நம்ம செய்யக்கூடிய மொத வேலை. அதுக்கப்புறம் நம்ம போட்ட பணம் நமக்காக வேலை செஞ்சு க்ரோ ஆக ஆரம்பிக்கும். தூங்கும் போது கூட பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை நீங்க கண்டுபிடிக்கல அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க பணத்துக்காக வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரரான வாரன் பஃபட். சோ அதுக்கான சிறந்த வழி என்ன அப்படின்ட்டு முதல்ல கத்துக்கிட்டு உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. கூடிய விரைவில் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் பப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றேன். அடுத்து rule number 7, avoid depreciating assets. சில பொருள்களோட மதிப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்கும், ஆனா கொஞ்ச நாள்ல அதோட மதிப்பு குறைவாகிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கார் கூட சொல்லலாம். அந்த மாதிரி அசட்ஸை சேர்த்து வைக்க ஸ்பெண்ட் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கார், பைக் மாதிரியான நிறைய எக்ஸ்பென்சிவ் மெட்டீரியல்ஸோட மதிப்பு புதுசா வாங்கும் போது அதிகமாக இருக்கும், ஆனா அதை விற்கும் போது அதே அளவு மதிப்பு இருக்காது. அதனால தேவைக்கு அதிகமா இந்த மாதிரியான அசட்ஸ்ல சேர்த்து வைக்காதீங்க. உங்க தேவைக்கு ஒரு கார், பைக் இருந்தா மட்டுமே போதும் இல்லையா? எங்கிட்ட பணம் இருக்கு, நான் இன்னும் 10 கார் வாங்குறேன் அப்படின்னா அது தப்பான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ தயவு செய்து இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அடுத்து rule number 8, take risk. லைஃப்ல ரிஸ்க் எடுக்காம நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. அதுக்கு முதல்ல நமக்கு தைரியம் வேணும். நம்ம எடுக்கக்கூடிய ரிஸ்க் நம்ம வாழ்க்கையை மாத்தும்னா அதுக்காக நம்ம தைரியமா ரிஸ்க் எடுக்கலாம் இல்லையா? பணக்காரனா ஆகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எல்லாருமே நிறைய ரிஸ்க் எடுக்கக்கூடிய சூழ்நிலையை எதிர்கொண்டே ஆகணும். அதுக்கு தயங்கி நின்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பா மாறாது. குறைவான சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலையில இருந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல வேலைக்காக அதை குவிட் பண்ணுனா அதை செஞ்சுதான் ஆகணும். இன்வெஸ்ட்மெண்ட்ல எப்பவுமே ரிஸ்க் இருக்க தான் செய்யும். ஆனா அதை சூஸ் பண்றது தான் நம்ம Rich ஆகிறதுக்கான முக்கியமான ஒரு வழி. இப்படி நிறைய இடங்கள்ல நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். நம்ம எடுக்கக்கூடிய பெரிய ரிஸ்க் பெரிய ரிவார்டை கொடுக்கும். அதனால இனிமே தைரியமா ரிஸ்க் எடுங்க. முதல்ல உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வாங்க. அடுத்து ரூல் நம்பர் 9, அவாய்ட் டெட். யார்கிட்டையும் கடன் வாங்காம வாழ்க்கையை ஓட்டுறது நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா நம்ம டெட் ஃப்ரீயா இருந்தாதான் நம்மளோட ஃபினான்சியல் ஃப்ரீடமை சீக்கிரமா அச்சீவ் பண்ண முடியும். நம்ம சம்பளம் நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணாம இருக்கிறதால தான் நிறைய பேர் கடன் வாங்குறோம். ஆனா அதுக்கான சொல்யூஷன் இது இல்லைங்க. நம்ம சம்பளம் போதுமானதா இல்லை அப்படின்னா நம்ம எபிலிட்டிக்கு தகுந்த ஹை பேயிங் ஜாபை நம்ம தேடிக்கணும். அதோட நம்மளோட இன்கம் சோர்சஸை அதிகப்படுத்த முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு கடன் வாங்கி வாழ்க்கையை ஓட்டுனா அதனால கஷ்டப்பட போறது நாம தான். அது நம்மளோட ஃபினான்சியல் கோல்ஸை அச்சீவ் பண்றதுக்கு தடையா இருக்க போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டெட்டை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அடுத்து கடைசியா பார்க்க போற ரூல் நம்பர் 10, ஸ்டே ஆர்கனைஸ்டு. நமக்கு ஒரு கோல் இருக்கும்போது எப்பவுமே நம்ம ஆர்கனைஸ்டா ஃபோக்கஸ்டா இருக்க முயற்சி பண்ணணும். அப்படி இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி நம்மளால சக்சஸ் பண்ண முடியும். ஆர்கனைஸ்டா இருந்தா மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸையும் நம்மளால கடந்து வர முடியும். ஸோ எப்பவுமே ஆர்கனைஸ்டா இருக்க முயற்சி பண்ணுங்க. நான் Rich ஆகணும், கண்டிப்பா Rich ஆவேன் அப்படின்ட்டு உறுதியா நம்புங்க. பணம் நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான ரோலை பிளே பண்ணுது. அதை அடையிறதுக்கு இந்த 10 கோல்டன் ரூல்ஸும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு நான் நம்புறேன். இது எல்லாம் உங்களோட வாழ்க்கையில அப்ளை பண்ணி சீக்கிரமாகவே ஃபினான்சியல் ஃப்ரீடமை அச்சீவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சீக்கிரமாகவே ஒரு Rich பர்சனாக மாறுங்க. ஆல்ரெடி நீங்க ஸ்டார்டிங்ல பார்த்த மாதிரி உங்களுடைய யூடியூப் பயணத்தை தொடங்கணும் அப்படின்னா எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி வீடியோ எடுக்கிறது, எப்படி வந்து ஸ்கிரிப்ட் மேக் பண்றது, வாய்ஸ் பண்றதுன்னு தெரியல, அல்லது ஒரு ஸ்பீடு க்ரோத் வரல அப்படின்ற மாதிரி நீங்க திங்க் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சேவ் பண்ணிட்டு ஹாய் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. ஃபர்தரா மற்ற விஷயங்கள் நான் அங்க உங்களுக்கு ஷேர் பண்றேன். நீங்க கண்டிப்பா பணக்காரங்க ஆகணும் அப்படின்னா நிறைய இன்சைட்ஸ், நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும். இது மாதிரி கத்துக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் நிறைய இருக்கு. அந்த பிசிக்கல் காப்பி எல்லாம் நம்மளால படிக்க முடியாது அப்படின்னா தயவு செய்து இப்பவே குக்கு எஃப்எம்ல இந்த ஃப்ரீ ட்ரையலை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். இன்னொரு வீடியோல மீண்டும் சந்திப்போம். Take care, bye.